Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு கல்வியா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய உத்தியோகமா இருக்கட்டும், அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காலமா இது அமையும்? நீங்க உங்களுடைய சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லுங்க ஐயா.
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பேசி வந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு என்றே சொல்வேன். நமக்கெல்லாம் குரு என்றால் பிரகஸ்பதி குரு தானே. அதே நேரத்துல குரு என்றால் அசுர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தானே. கவலைப்படாதீங்க, சனி பகவானும் ஒரு குரு தான். மற்ற குருவுக்கு பார்வை தான் பலம். ஆனா இவருடைய பார்வை கெடுபலனை தரக்கூடியது என்று சொன்னாலும் கூட என்னை அனுபவத்துல சனி பகவான் மாதிரி ஒரு குருவாக நம்மை திருத்துகின்ற, நம்மை வழிநடத்துகின்ற ஒரு அற்புத சக்தி இல்லை. பயம் வேண்டாம் ஐயா. அந்த வகையில பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பயிற்சியில அர்த்தாசிரம சனி அந்தவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ரமாகி பஞ்சம சனியாக இருந்து பலன் தந்தார். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த நிலை மாறி வக்ர நிவர்த்தி ஆகின்றார் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி. இப்ப அவர் பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக இருக்கிறார். அர்த்தாசிரம சனி என்றெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, கண்கலங்க வேண்டாம். ஒரு அற்புதம் நடக்க போகின்றது. இதுவரை விருச்சிக ராசி சந்திக்காத ஒரு நிலை, அற்புதமான மடமட மடன்று பொருளாதாரத்துல வாழ்க்கையில உன்னதமான நிலையை அடைய போகின்றீர்கள். அதற்கு காரணம் ஒருவனுடைய பார்வை, அதுதான் குரு. குரு பகவான் தனுசில் இருந்து கடகத்துக்கு அதிசாரமாகின்றார். அங்கு கொஞ்சம் காலமே இருந்தாலும் கூட வாய்ப்புகள் கொஞ்சமா இருந்தாலும் கூட பலமான வாய்ப்பை, நலமான வாய்ப்பை உங்களுக்கு தரப்போகின்றார். அங்கு கடகத்தில் இருந்து ஒரு ஐந்தாம் பார்வையாக விருச்சிகம் உங்களை பார்க்கின்றார். பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்புங்க. தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடை நீங்கி சுபகாரியங்கள் மலமலன நடக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியத்தை அவர் கொடுப்பார். குறிப்பா சொல்ல போனா வெளிநாடு சென்று வேலையில கஷ்டப்படுறவங்களாம் அந்த கஷ்டம் நீங்கி நல்ல முறையில் சம்பாதிப்பீர்கள். நமக்குன்னு ஒரு இடமில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஓரடி மண்ணாவது சொந்தமாகும். கட்டிய வீட்டை கட்ட முடியாமல் கலங்கியவர்களெல்லாம் வீடை நல்ல முறையில கட்டி நிம்மதியா குடிபெறுகின்ற ஒரு சூழ்நிலை. ஏதோ ஒரு காரணத்தினால யாரோ ஒருவரால் மனக்காயம் அடைந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு தரக்கூடிய ஒரு காலம் குருவினுடைய பார்வை.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நீங்க வந்து சொல்லுவீங்க? எந்த மாதிரி தெய்வ வழிபாடு செஞ்சா உங்களுக்கு நல்லது?
தெய்வ பலத்தையும் செற்றுக் கொள்ளுங்கள். திருப்பதிக்கு போகின்ற வழியில திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு இடைப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் இருக்கார். அதான் அப்பய குண்டான்னு பேரு. அழகிய கிராமம். அங்க இருக்கின்ற பெருமாள் பொறுத்த வரைக்கும் அற்புதமான சக்தி மிக்கவர் இந்த காலகட்டத்துல. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி காலகட்டத்துல இந்த பெருமாளை செய்வீங்கள். ஏன்னா இவன் வரகஸ்தத்துல இருக்கின்றார். வரகஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் இருப்பதை கேட்டியதை கொடுக்கக்கூடியவன். சென்று நின்று வணங்கி பாருங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறுகின்ற காலம். குருவின் பார்வையும் சேர்ந்து இருப்பதால், தெய்வ குருவும் அசுர குருவும் துணை இருப்பதனால் சனி பகவானுடைய அருளை மிகவும் முழுமையாக பெறணும்னா இன்னொன்னு நீங்க செய்யணும். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள்.